வணக்கம் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. என்னடா மாமா காலையிலே வந்து காரில் உட்காந்து வீடியோ போட்டிருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தானே எல்லாம் கேட்குறீங்க. திருப்பூர், நான் வந்து திருப்பூருக்கு வந்திருக்கிறேன். திருப்பூருக்கு வந்ததுக்கு உண்டான காரணத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா வந்து எதாக இருந்தாலும் என் வாழ்க்கையில் வந்து இப்போ தான் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம், சூர்யா வந்து மதுரையில் வீடு பார்க்குறேன், நான் வந்து இலுப்பூருக்கு போகிறேன், நான் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொன்னவ இப்போ கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கா. திருப்பூரில் அவளுக்கு வந்து ஒரு இடம் ஒன்று வந்திருக்கு. அந்த இடத்த வந்து வாங்கி அதில் வந்து வீடு கட்டுறதுக்கு ஒரு பிளான் பண்ணி இப்போ அங்கே ஒரு பிளாட்டு, அது எந்த இடம் அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல விரும்பலை. வந்த விஷயம் முக்கியமான விஷயம், ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை வாங்கிறதுக்காக இவங்க வந்திருக்கிறாங்க. அங்கே வந்து விலையை பேசி என்ன ஏதுங்கிறத முடிவு பண்ணி திருப்பூர்லேயே வீடு கட்டி செட்டில் ஆகிற மாதிரி சூர்யாவுடைய பிளான். இதனால் எனக்கு என்ன ஒரு நன்மை அப்படின்னு சொன்னால், எனக்கு என்னுடைய குடும்பத்தோட போய் சேர்றதுக்கும் என்னுடைய குடும்ப இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கும், இந்த தினம் வந்து ரெண்டு பேருக்கு நடக்குதே சண்டை, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, ரெண்டு பேர் வா மோதி பார்ப்போம், இவங்க ஒரு பக்கம் பேச அவ ஒரு பக்கம் பேச, ரெண்டு பேரும் மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால மன உளைச்சலாகி எனக்கு தான் உடல்நல பாதிப்பாச்சு. இப்போ மொத்தத்தில் வந்து சூர்யா எடுத்திருக்கிற ஒரே முடிவு, நான் வந்து மதுரையிலே இருக்கலை, எனக்கு திருப்பூரில் ஒரு இடம் வந்திருக்கு, அந்த இடத்த கூட்டு போய் காட்டுங்க, அதை விலையை பேசி முடித்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு 3 மாத டயத்தில் மீதி காசையும் செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு நான் அங்கேயே ஒரு வீடு கட்டி நான் என் குடும்பத்தோடையோ இல்லை நான் தனியாகவோ இல்லை நீ வந்தால் வா வராட்டி போ, எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. வர்றதா இருந்தாலும் ஓ இஷ்டம், இல்லை உன் குடும்பத்தோடு போய் வாழ்கிறதா இருந்தாலும் ஓ இஷ்டம். இடத்த வாங்க வேண்டியது, அதில் வீடு கட்ட வேண்டியது, லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அந்த லோனை வந்து என் பேரில் போட்டு நான் பணத்தை வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரியும் அதை அவங்க அங்கேயே குடியிருக்கிற மாதிரியும் அவங்க பிளானு. எனக்கு இது வந்து ஒரு நல்ல முடிவாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இதை வந்து இழுத்துக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னால் என் வாழ்க்கை வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்துக்கிட்டு போகிற நிலமையில இல்லை. ஏன்னா எனக்கு இருக்கிற கொஞ்ச நாளாவது நான் வந்து மன அமைதியோடையும் சந்தோஷத்தோடையும் வாழணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நேற்று கூட ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னது, இதுக்கு சுமிக்கு வந்து சூர்யா எவ்வளவோ பெட்டரு, பேசாமல் நீங்கள் வந்து சூர்யா கூடயே உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடருங்க. ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் சுமி கூட சேர்ந்து உட்காந்து லைவு போட முடியலை, 1008 நொன நோட்டியும் குறை சொல்லிக்கிட்டு சூர்யாவை பற்றி வேணும்னே வம்புழுத்து வம்புழுத்து பேசிக்கிட்டு அவங்களுடைய சகோதரிகளை பூரா கமெண்ட் போடுறவங்கள பூரா கழுவி கழுவி ஊற்றிட்டு அவங்க ரொம்ப யோக்கியமாக நல்லவங்களா கெட்டவங்களா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேசுகிறாங்க சுமி, இது வந்து எங்களுக்கு கடுப்பை காட்டுது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து ஃபீல் பண்ணிங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, கடுப்பாகிறதுக்கு காரணம் அவங்களுடைய மன அமைதி இல்லாத உளைச்சல் காரணம் தான். மன உளைச்சல்னால தனக்கு ஏதாவது ஒரு இந்த சூர்யாவை பற்றி பேசினாலோ, சூர்யாவுடைய சகோதரிகள் வந்து கமெண்ட் போட்டாலோ, இல்லை சூர்யாவுடைய சகோதரிகள்ங்கிற பேரில் யாராவது வந்து ஊடால வந்துக்கிட்டு ஃபேக் ஐடியை உருவாக்கிக்கிட்டு சூர்யாவின் தங்கை, சூர்யாவின் விழுதுகள், எதையாவது ஒரு பேரை வச்சுக்கிட்டு வந்து சூர்யாவை வந்து நல்லவன் சொன்னாலே சுமிக்கு கோவம் வருதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னு பண்ணுற அந்த ஒரு வேலைனால தான் சுமி டென்ஷன் ஆனது. மற்றபடி சுமி வந்து ஒரு நல்ல ஒரு பக்குவப்பட்ட ஒரு பெண். ஏன்னா பக்குவம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்க, என்ன மாமா ஒரு நாள் வந்து இவங்க கூட உட்காந்து வீடியோ போட முடியலை, லைவ் போட முடியலை, எப்படி 20 வருஷம் நீங்கள் வந்து குடும்பம் நடத்துனீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. நான் சொல்கிறேன் அதுக்கு விடை. அதாவது 20 வருஷமாக அந்த சூர்யாங்கிற ஒரு தொந்தரவு சுமிக்கு கிடையாது. 20 வருஷமாக எங்கள் வாழ்க்கை சுமூகமாக தான் போச்சு. இந்த 5 வருஷமாக தான் சூர்யா வந்ததுனால தான் அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு, மனநிலை பாதிப்புனா மன உளைச்சலானாலும் அதுக்கு பேர் மனநிலை பாதிப்பு தான். உண்மையிலே வந்து சுமி வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமை தான் இப்போதைக்கு என்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 20 வருஷமாக வந்து சூர்யா கிடையாது. எங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு சூர்யாங்கிற சுனாமி வரலை. நாங்கள் வந்து சுகமான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை, தென்றல் போல தான் எங்கள் வாழ்க்கை வந்து அமைதியாக போய்கிட்டு தான் இருந்துச்சு. இடையில வந்து புயலாக வந்தது சூர்யா தான். சூர்யா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் என்றைக்கு போய் இந்த ஃபங்க்ஷனில் போய் சினேகா அவார்டு ஃபங்க்ஷனில் போய் சூர்யாவை முத முத பார்த்தேனோ அப்போவே எனக்கு வந்து என் வாழ்க்கையில் புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு. என் குடும்பத்தில் என்னைய வந்து தடுக்காத நாட்கள் கிடையாது, சுமி கண்ணீர் விடாத நாட்கள் கிடையாது. நான் வந்து சூர்யா பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவங்க கூட சேர்ந்து டிக்டாக் வீடியோ போட்டப்போ, அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் நான் போஸ்ட் பண்ணப்போ அது அப்போவே எங்களுக்குள்ளே தகராறு வரும். என் பையன் என் செல்லையும் உடச்சிருக்கான். இப்போ எப்படி சுமியோட செல்லை உடச்சி அதனால் எவ்வளோ பிரச்சனையாச்சோ, நான் இப்போ திருப்பி புது செல் வாங்கி கொடுத்தேன்னா அதே மாதிரி என் ஃபோனையும் அடித்து நொறுக்கியிருக்கான். எனக்கும் நிறையா காயங்கள் ஏற்பட்டிருக்கு. நான் அதை கேட்காம மீறி தான் வந்து சூர்யா கை பிடிச்சேன். கை பிடிச்சி இப்போ இன்றைக்கி வந்து அது ஒரு கலவரமாக மாறி இன்றைக்கி அது பூகம்பமாக வெடித்து என் குடும்பம் சின்னாபின்னமாகி சிதறி இன்றைக்கி கடைசியாக ஒரு வழி. ஏன்னா ஒரு ஆரம்பம்னு இருந்தால் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கணும்ல. இதுவே தொடர்ந்து இப்படி போய்கிட்டே இருந்தால் யாராவது ஒரு ஆளாவது நிம்மதியாக வாழணும். இவளை மதுரைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் எனக்கு தான் நிம்மதி பூரா பாதிக்குது. இது அவளாக எடுத்த முடிவு. நான் திருப்பூருக்கு போகிறேன், திருப்பூரில் ஒரு இடம் வருது, அந்த இடத்த எனக்கு வாங்கி கொடுங்க. ஒரு 3 சென்டோ 4 சென்டோ இருக்குதான். ஒருத்தவங்க வந்து இவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இது நேற்று காலையிலேருந்தே இது நடந்துக்கிட்டு இருந்த சம்பவம். நான் கண்ணீர் எதுக்காக விட்டேன்னு தெரியலை. என்னுடைய கண்ணீருக்கு உண்டான பலன் என் தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து, ஐயோ நம்ம அண்ணன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணீர் விடுறாரே, அவருக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் அமையணுமே. எதிர்காலங்கிறது எனக்கு இன்னும் ஒன்றும் கிடையாது, கொஞ்ச நாள் தான், இறுதி காலம் தான் இன்னுமே இருக்கிற நாளாவது அண்ணன் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எத்தனை தங்கச்சிங்க எனக்காக மன உருகி வேண்டுனீங்களோ எனக்கு தெரியலை. அதோட பலன் தான் வந்து காலையில் கண்ணீர் விட்டுட்டு போகிறேன். சூர்யா என்னை கூப்பிட்டா என்னன்னு கேட்டேன். திருப்பூர் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது வா அப்படின்டா. என்ன விஷயம்னு வா சொல்கிறேன் அப்படின்டா. நேற்று நைட்டு கூட கேட்டேன், என்னன்னு சொல்லலை. நீ ஊருக்கு போ நான் சொல்கிறேன், போய்கிட்டே இரு அப்படின்டா. காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தேன். வந்த இடத்துல ஒரு இடத்த காட்டி, இந்த இடத்துல கொடுவா தாண்டி சரி ஒரு இடம் அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து இடமா ஒரு பிளாட்டு வருது, அதை வாங்கணுங்கிறதுக்கு தான் பிளானு. அதை பார்த்தாச்சு, அந்த வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து அந்த பிளாட்டோடைய ஓனர்கிட்ட போய் நேரில் போய் உட்காந்து பேசி என்னங்கிறத பேசி ஒரு அட்வான்ஸ் தொகையை கொடுத்துட்டு அதை அவங்க என்றைக்கு பத்திரம் போடுறாங்களோ அன்றைக்கி போட்டுக்கிறட்டும். அதுக்கப்புறம் ஆடி 18 அன்றைக்கி அநேகமாக 18ஆம் பேருக்கு அன்னை அப்போ தான் நல்ல நேரமாக நல்ல நாளாக அன்றைக்கி வந்து ஒரு இப்போ அட்வான்ஸை கொடுத்துட்டு அன்றைக்கி வந்து பத்திரப்பதிவு பண்ணிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு லோன் போட்டு அந்த லோன் சக்ஸஸ் ஆன உடனே என் பேர்லேயே, ஏன்னா அவங்க பேரில் வந்து சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, எனக்கு தான் வந்து நான் ஏசி எடுத்து நான் கரெக்டாக கட்டிட்டேன். அதுக்கப்புறம் டூ வீலர் எடுத்தும் கரெக்டாக கட்டிக்கிட்டு வர்றேன். அதே மாதிரி செல்ஃபோன் டியூவும் கரெக்டாக கட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து ஹவுசிங் லோன் ஏற்கனவே என் வீட்டுக்கும் நான் ஹவுசிங் லோன் வாங்கி நானும் அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்கு எனக்கு லோன் வந்து 100% கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் என் பேர்லேயே வந்து ஒரு வீட்டை கட்டுறதுக்கு உண்டான லோனை வாங்கி அவங்களுக்குன்னு உண்டான அந்த வீடை கட்டுறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிப்போம். ஆரம்பித்து நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பத்தோடு போய் நான் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்குறேன். நேற்று லைவில் கூட என்னுடைய 6 மணி லைவில் கூட சுமி சொன்னாங்க, ஆளுக்கு கொஞ்சம் ரூபாயை போட்டு கூட சூர்யாவுக்கு கொடுத்துருவோம், கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகக்கூடாது, முழுசாக நீங்கள் என்கிட்டே வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி. சரி ரைட்டு, ஏதோ ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது, இவ்வளவு நாள் இழுத்துக்கிட்டே போன ஒரு பிரச்சனை ஒரு சுமூகமாக முடிய போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. சுமியும் இதுக்கு வந்து சம்மதப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒன்று அவளுக்கு வீட்டை கூட வந்து லோனை போட்டு கட்டி கொடுங்க, பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் அவள் நம்மளை விட்டு ஒதுங்கி திருப்பூர் பக்கம் போகிறது எனக்கும் நல்லதாக தான் படுது அப்படின்னு சொல்லி சுமியும் சொல்லுவாங்க. நான் இன்னும் சுமிக்கிட்டே இந்த விஷயத்தை பேசலை. இப்போ அவள் வீடு இந்த இடம் வாங்க போகிறேன், பிளாட்டை வாங்க போகிறேன், பார்க்க போகிறேன்னு சொன்னது கூட எனக்கு காலையில் வரைக்கும் தெரியாது. வண்டியில் ஏறி உட்கார்ற வரைக்கும் கூட எனக்கு தெரியாது. திருப்பூர் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். இந்த வீடியோ கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இன்னும் வந்து ஒரு ஃபோன் கூட சுமிக்கு வந்து பேசலை. இந்த மாதிரி வந்தோம், ஒரு இடம் இருக்குது, வாங்க போகிறோம், அதில் வீடு கட்ட போகிறாங்கிற விஷயத்தை கூட நான் இன்னும் சுமிக்கிட்ட சொல்லலை. உங்ககிட்ட தான் முத முத நான் ஷேர் பண்ணுறேன். இது என்ன நல்ல முறையில் வந்து எனக்கு தோணுது, உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். ரைட்டா? எனக்கு பார்க்க இவன் இந்த பக்கம் திருப்பூர் பக்கம் வந்தால் நல்லது தான். ஏன்னா அவரும் பாலவிநாயகமும் திருப்பூரில் தான் வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. அவர் திடீர்னு வந்து குஜராத்தில் வேலை பார்ப்பார், திடீர்னு ஒரிசாவில் இருப்பார், எங்கேயாவது போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்போதைக்கு தற்போதைய அப்டேட் வந்து பாலவிநாயகமும் திருப்பூரில் தான் வேலை பார்க்குறதா தகவல். பசங்களும் திலீபன் கோகுலும் வந்து தாராபுரத்துலையும் ஹாஸ்டலில் இருக்கானுங்க. எப்படியோ இங்கே அவள் ஒரு வீடை வாங்கிட்டானா பசங்களுடைய படிப்புக்கும் பக்கத்தில் தாராபுரம் தான், பிள்ளைகளையும் பார்த்துக்கிருவா, புருஷனும் வந்து கூட சேர்ந்துருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு மனசுக்குள்ளே துளிர் விடுது. இது என்ன எண்ணத்தில் அவ பண்ணுறாங்கிறது தெரியலை, காலம் பதில் சொல்லும். ஓகேவா? நல்லபடியாக அவள் வீடு வாங்கி நல்லா சந்தோஷமாக போனால் எனக்கும் மகிழ்ச்சி தான். சரியா நட்புகளே, நல்லதே நடக்கட்டும். ஏதோ உங்களுடைய சுமியத்தையோடைய சுமி அக்காவுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசட்டும். ரைட்டா? நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டாக சொல்லுங்கள். முடிஞ்சால் இப்போ கிளம்பிடுவேன். இல்லைன்னா வேறு ஏதாவது இங்கே ஏற்கனவே இந்த ஒத்தி வீட்டு இருந்தவங்க, போக்கியத்துக்கு இருந்தவங்க ஏதாவது பணம் கொடுக்கணுமா, ஒரு 50,000 ரூபா பாக்கி இருக்குதான், அதையும் போய் கேட்க போகணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்கா. அங்கேயும் போயிட்டு பார்த்துட்டு மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன். ஒன்று 6 மணிக்கு லைவ் வந்துடுவேன் டெஃபினட்டாக. தவறும் பட்சத்தில் 9 மணி லைவுக்கு என்னை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. நன்றி மக்களே, பாய்.